என்னுடை வஞ்சக இயற்கை யாவையும் பொன்னுடை விடைநோய் பொறுத்து கொண்டு நின் தன்னுடை அன்பர்தம் சங்கம் சார்ந்து நான் நின்னுடை புகழ்தனை நிகழ்த்த செய்கவே.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா விரதம் குவலயமெல்லாம் ஓங்குக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நன்று நினைத்து எல்லோரும் வாழ்க இசைந்து. சென்ற இரண்டு பதிவுகளாக இப்பொழுது இருக்கும் நமது இந்த தேகத்திற்கு காரணம் நாம் செய்த கன்ம வினை என்று பார்த்தோம். நாம் செய்த நல்வினை தீவினையே நமக்கு இப்பொழுது இருக்கும் இந்த தேகத்தை கொடுத்தது. நாம் செய்த நல்வினை தீவினையாகிய கன்மத்திற்கு ஏற்பதான் தேகம் அமைய வேண்டும் என்று வகுத்தது யார் என்றால் அதனை அப்படி வகுத்தது இறைவன்தான். அதனை வகுத்தது இறைவன்தான் என்றால் அவனே எல்லாவற்றிற்கும் காரணமாக இருக்கின்றான். எனவே இறைவன்தான் இப்பொழுது இருக்கும் இந்த தேகத்தை கொடுத்தான் என்று சொல்லலாமா என்றால் கூடாது. அது ஏன் என்று ஒரு சின்ன கதையின் மூலம் இந்த பதிவில் பார்க்கப் போகின்றோம். இரண்டு நண்பர்கள் இருந்தார்கள். அதில் ஒருவன் சில காலம் சிறை தண்டனை அனுபவித்து வெளியில் வந்தான். அவனிடம் அவனுடைய நண்பன் ஒரு கேள்வி கேட்டான். நீ சிறை தண்டனை அனுபவிக்க என்ன காரணம் என்றான். அதற்கு அவன், சட்டத்தை வகுத்தவரே காரணம் என்றான். அந்த நண்பன் அதிர்ச்சியாகி போனான். சட்டத்தை வகுத்தவர் எப்படி காரணமாக முடியும்? சட்டம் என்பது எல்லோருக்கும் பொதுவானது. ஆனால் பலரும் சிறை தண்டனை அனுபவிக்காத போது உனக்கு மட்டும் சிறை தண்டனை கிடைக்க காரணம் என்ன என்றான். அதற்கு அவன், நீதிபதிதான் காரணம் என்றான். மீண்டும் அதிர்ச்சியானான் நண்பன். நீதிபதி நீதியைத்தான் விசாரித்து வழங்கி இருப்பார். அவர் விசாரித்ததில் உன்மேல் தவறு இல்லை என்றால் உனக்கு சிறை தண்டனை கொடுத்திருக்க மாட்டார். எனவே உனது தவறால் சிறைக்கு போனாய், நீ செய்த தவறு என்ன என்றான் நண்பன். என் தவறால் தான் நான் சிறைக்கு போனேன். ஆனால் சட்டத்தை வகுக்கவில்லை என்றால் நான் சிறைக்கு போவேனா? நீதிபதி எனக்கு தண்டனை கொடுக்கவில்லை என்றால் நான் சிறைக்கு போவேனா? நான் சொன்னதில் என்ன தவறு இருக்கிறது என்றான். சட்டத்தை வகுத்திருந்தாலும் நீ குற்றத்தை செய்யாமல் இருந்திருந்தால் தண்டனையை பெற்றிருக்க மாட்டாய். குற்றம் செய்ததனாலே தண்டனை பெற்றாய். குற்றம் செய்யாமல் பலருக்கும் நன்மை செய்திருந்தால் அந்த நன்மைக்கேற்ற விருதுகளை இந்த சட்டம் உனக்கு கொடுத்திருக்கும். எனவே செயலுக்கு ஏற்பதான் தண்டனையும் விருதும் வழங்கப்படுகின்றது. சட்டம் என்பது நம்மை நல்வழிப்படுத்தவே வகுக்கப்பட்டது என்றான் நண்பன்.
அதுபோல்தான் கடவுளின் சட்டம் உள்ளது. இந்த கதையில் வருவது போல் சிறைக்கு சென்றதற்கு காரணம் சட்டம் வகுத்தவர் என்பது போல்தான் இப்பொழுது இருக்கும் நமது இந்த தேகத்திற்கு காரணம் இறைவன் என்பது. சிறைக்கு சென்றதற்கு காரணம் நீதிபதி என்பது போல்தான் நமது இந்த தேகத்திற்கு காரணம் மாயை மற்றும் ஐந்தொழில் தலைவர்கள் என்பது. சிறைக்கு சென்றதற்கு காரணம் அவன் செய்த குற்றமே. அதுபோல் இப்பொழுது இருக்கும் நமது இந்த தேகத்திற்கு காரணம் நாம் செய்த கன்மமே. சட்டம் என்பது குற்றத்திற்கானது மட்டுமல்ல, நற்செயல்கள் செய்யவும் சட்டம் இயற்றுவார்கள். அதுபோல் இறைவன் வகுத்த சட்டம் இரண்டுக்குமானது. நீதிபதி என்பவர் தண்டனை கொடுப்பவர் மட்டுமல்ல, தண்டனையிலிருந்து விடுவிப்பதும் குற்றம் செய்தவர்களிடமிருந்து குற்றமற்றவர்களை காப்பதும் நீதிபதியின் கடமை. அதுபோல் மாயை உள்ளது. ஆன்மா இயற்கையாக உள்ளது. அதற்கு முதல் உடல் கடவுளின் கருணையால் கிடைத்தது. அடுத்த அடுத்த உடல் நாம் செய்த கன்மத்தால் வந்தது. இறைவன் மாயை என்ற காயாத களிமண்ணை உருவாக்கி அதனை பொம்மை செய்ய சக்தி சத்தர்களாகிய சக்கரத்தை உருவாக்கி அதில் களிமண்ணை பொருத்தி சக்கரத்தை சுழற்றி பொம்மையாகிய தேகத்தை செய்து நம்மிடம் கொடுத்தார். அந்த தேகம் மாயை என்னும் காயாத களிமண்ணால் செய்யப்பட்டதால் நாம் நமது செயல்களால் அதனுடைய உருவத்தை மாற்றிவிட்டோம். எனவே முதல் தேகம் இறைவன் தந்தது, அடுத்தடுத்த தேகம் நமது கன்மத்தால் வந்தது. இரண்டாவது பிறப்பில் மாயையாகிய களிமண் ஏற்கனவே இறைவனால் உருவாக்கப்பட்டதுதான். பொம்மை செய்ய சக்தி சத்தர்களாகிய சக்கரம் ஏற்கனவே இறைவனால் உருவாக்கப்பட்டதுதான். அந்த சக்கரத்தை இறைவன் தான் சுழற்றுகின்றான். ஆனால் பொம்மையை நாம் செய்த கன்ம வினையே செய்கின்றது. அதனால் தான் வள்ளற்பெருமான் ஜீவகாருண்ய ஒழுக்கத்தில் நமக்கு இப்பொழுது இருக்கும் இந்த தேகத்திற்கு காரணம் கன்மமாகிய முயற்சி பேதங்கள் என்று குறிப்பிடுகின்றார். பிரம்மா, விஷ்ணு, ருத்திரன், ஈஸ்வரம், சதாசிவம் போன்ற சக்தி சத்தர்கள் எல்லாம் நம்மை போன்ற ஆன்மாக்களாய் இருந்து தவத்தாலும் விரதத்தாலும் பக்குவத்தை பெற்று இந்த பதத்தலைமையை பெற்று இந்த தொழில்கள் செய்து வருகிறார்கள். அப்படி என்றால் முதற் பிறப்பில் இந்த சக்தி சத்தர்களாய் யார் இருந்தார்கள் என்றால் இறைவனே இந்த நிலைகளை உருவாக்கி நமக்காக இந்த நிலைகளில் இறங்கி வந்து நம்மை பிறப்பிற்கு கொண்டு வருகின்றார். அதன் பிறகு ஆன்மாக்கள் நல்லறிவை பெற்று தங்களது அறிவுக்கேற்ற நிலைகளை அடைகின்றார்கள். அந்த ஒவ்வொரு ஆன்மாக்களுக்குள்ளும் உள்ளொளியாய் இறைவனே இருக்கின்றான்.
பலரும் இப்பொழுது இருக்கும் இந்த தேகமும் இறைவன் கொடுத்ததுதான் என்று கூற காரணம் என்ன என்றால், முதல் தேகத்தை இறைவன் கொடுக்கவில்லை என்றால் அடுத்தடுத்த தேகம் உருவாக வாய்ப்பே இல்லை என்பதால் பொதுவாக சொல்லும் பொழுது இந்த தேகத்தை கொடுத்தது இறைவன் என்று கூறிவிடுவார்கள். ஆனால் அதனை உள்நோக்கி பார்க்கும் பொழுது இப்பொழுது இருக்கும் இந்த தேகத்திற்கு காரணம் நாம் செய்த கன்மமே என்பது புரியும். வள்ளற்பெருமான் சத்திய விண்ணப்பத்தில் இத்தேகமும் ஜீவனும் போகப் பொருட்களும் சர்வ சுதந்திரராகிய கடவுள் பெருங்கருணையால் கொடுக்க பெற்றனமன்றி நமது சுதந்திரத்தால் பெற்றன அல்ல என்னும் உண்மையை அருளால் அறிவிக்கவும் அறிந்து கொண்டேன் என்று குறிப்பிடுகின்றார். அதனுடைய விளக்கம், இறைவனின் கருணையால் தான் இந்த தேகமும் அதற்குள் இருக்கும் உயிராற்றலாகிய ஜீவனும் அது அனுபவிக்கும் போகப் பொருட்களும் உண்டாகியது. கடவுளின் கருணை இல்லை என்றால் இது எதுவுமே உருவாகி இருக்காது. ஆனால் இறைவன் ஏன் இந்த தேகத்தை சிலருக்கு குறைபாடு உடையதாகவும் சிலருக்கு குறைபாடு அற்றதாகவும் கொடுத்தார் என்ற கேள்வி எழும்பொழுது இந்த பிறப்பின் ரகசியத்தை உள்நோக்கி பார்க்க வேண்டிய அவசியம் ஏற்படுகின்றது. எல்லாவற்றுக்கும் காரணமாய் இறைவனே இருந்தாலும் அவர் விதித்த விதிப்படி நடக்காததால் நாம் செய்த கன்மவினை நமது தேகத்தினை அடுத்தடுத்த பிறப்பில் உருவாக்கி விட்டது. அதனால்தான் ஜீவகாருண்ய ஒழுக்கத்தில் கடவுள் அருளால் சிருஷ்டித்த முதல் சிருஷ்டியில் தமது இயற்கை இன்பத்தை அடையும்படி விதித்த விதிகளை பழமையாகிய மலவாசனையால் முயற்சி தவறினபடியால் அந்த அனாதிமல வாசனையின் முயற்சி பேதங்களால் பின் பல பல தேக போகங்கள் இரண்டாவது சிருஷ்டியில் நேரிட்டது என்றும் பிரமாணித்து அறிய வேண்டும் என்று குறிப்பிடுகின்றார். அப்படி நமது கண்மமே நமது தேகத்தை உருவாக்கியிருக்கிறது என்றாலும் அந்த தேகம் நமது விருப்பமா என்றால் இல்லை. நமது விருப்பமாக இருந்திருந்தால் யாரும் குறைபாடு உடைய தேகத்தை விரும்ப மாட்டார்கள். ஆனால் பலருக்கும் அவரவர் தேகம் குறைபாடு உடையதாக தோன்றுகின்றது. இது எல்லாவற்றிற்கும் காரணம் நாம் செய்த கண்மமே. அதனால் தான் வள்ளற்பெருமான் ஜீவகாருண்ய ஒழுக்கத்தில் இப்பொழுது இருக்கும் இந்த உடல் உண்டாகியதற்கு காரணம் முன்பிறப்பில் எடுத்த தேகத்தின் கர்மமாகிய முயற்சி பேதங்கள் என்று குறிப்பிடுகின்றார். எனவே கர்மமாகிய செயலை மாற்றினால் எல்லாம் மாறும். அதற்காகத்தான் வள்ளற்பெருமான் ஒழுக்கத்தை வகுத்தார். அந்த ஒழுக்க நெறிகளில் வாழ முயற்சிப்பதே இறைவன் விதித்த விதிப்படி வாழ முயற்சிப்பது. நாம் தத்துவங்களை பற்றியும் மந்திரங்களை பற்றியும் சிந்தித்து வருகின்றோம். இடையில் அன்பர்கள் இந்த சந்தேகங்களை கேட்டதால் அதற்கான விளக்கத்தை பார்த்தோம். இதுவல்லாமல் அன்பர்கள் இன்னும் சில கேள்விகளையும் கேட்டிருக்கின்றார்கள்.
1. இறைவன் நினைத்தால் நம்முடைய துன்பங்களை எல்லாம் உடனே நீக்கிவிடலாம் இல்லையா? தனிப்பெரும் கருணை உடையவர் அதனை ஏன் செய்யவில்லை? 2. அவனின்றி ஒரு அணுவும் அசையாது என்கின்றார்களே, அப்படியென்றால் உலகத்தில் நடக்கும் குற்றத்திற்கும் இறைவன்தான் காரணமாக இருக்கின்றானா? அவன் சம்மதத்தோடு தான் குற்றங்களும் நடக்கின்றனவா? 3. இறைவன் நமக்கு பாவம் செய்யும் வாய்ப்பையும் கொடுத்தது ஏன்? நாம் பாவம் செய்யாமல் இறைவன் தடுத்திருக்க வேண்டும், அல்லது பாவம் செய்வதற்கே வாய்ப்பே இல்லாமல் செய்திருக்க வேண்டும். அப்படி செய்திருந்தால் நாம் புண்ணியம் மட்டுமே செய்திருப்போம் இல்லையா? 4. இறைவனோடு ஆன்மாக்களும் ஒன்றாகத்தான் இருந்தது, பிறகுதான் பிரிந்து வந்தது என்று பலரும் கருதும் காரணம் என்ன? 5. பாக்டீரியாக்களும் உயிர்கள்தானே, அதனை கொல்வதும் உணவோடு உண்பதும் உயிர்கொலை இல்லையா? 6. வள்ளற்பெருமான் ஏன் இறந்தவர்களை எரிக்கக்கூடாது என்கின்றார்? இறந்தவர்களை எரிப்பது அவ்வளவு பெரிய பாவமா? இந்த 6 கேள்விகளில் எதனை முதலில் பார்க்கலாம் என்று தெரியப்படுத்துங்கள். இதுவல்லாமல் வேறு ஏதேனும் கேள்விகள் இருந்தாலும் தெரியப்படுத்துங்கள். இறைவன் கொடுத்த முதல் தேகம் எது என்ற கேள்வியை ஆன்ம தத்துவம் பார்க்கும் பொழுது சிந்திப்போம். நமது சேனலின் ஒவ்வொரு பதிவும் மற்ற பதிவுகளோடு தொடர்புடையவையாதலால் நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் நமது சேனலில் உள்ள மற்ற பதிவுகளையும் பார்த்து பயன்பெறுங்கள். இனிவரும் பதிவுகளை புரிந்து கொள்வது எளிதாகும். அருட்பெருஞ்சோதி.
பொய்யாத மொழியும் மயல் செய்யாத செயலும் வீண் போகாத நாளும் விடயம் புரியாத மனமும் உட்பிரியாத சாந்தமும் புந்தி தளராத நிலையும் எய்யாத வாழ்வும் வேறெண்ணாத நிறைவும் நினையென்றும் மறவாத நெறியும் இறவாத தகவும் மேற்பிறவாத கதியும் இவ் ஏழையேற்கு அருள் செய்.